இன்றைய சூழலுக்கு தேவையான ஒரு அழகிய தலைப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களை இந்நேரத்தில் வணங்கி, பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ மாணவர்களை உருவாக்கிய ஒரு மகத்தான ஒரு மருத்துவர் என்ற பெருமைக்குரியவர் நமது சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள். அதுக்கு அடுத்தது இந்த பட்டிமன்றத்துடைய தம தலைப்பு தமிழ் சமூகத்திற்கு மிகவும் கேடானது சினிமாவா போதைப் பொருளா என்ற தலைப்பை நமது பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நான் பேசுவது போதைப் பொருள் என்பதை பற்றி பேச இருக்கிறேன். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது நூறு சிறைச்சாலைகள் மூடப்படும் என்று அறிஞர் விக்டர் ஹியூவாங் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல ஒரு காவல்துறை ஒரு போதைப் பொருளை அழிக்கப்படும் போது நூறு குடும்பங்கள் வாழ்கின்றன என்ற கருத்தை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் மாணவர்களே. அரும்பாவூர் மே கேரம் போர்டு மேட்சுக்கு நான் போயிருந்தேன். போயிருக்கும்போது ஒரு பையன் அந்த வழியே நான் பைக்கில் போயிட்டுருக்கிறேன், ஏற்ற போல் வேகமாக ஓடி வரான். ஏதோ திருடுனா ஓடி வராங்களோ அது மாதிரி ஓடி வரான். அவங்க அப்பா ஒரு குச்சியை துரத்திக்கிட்டு அவன் ரொம்ப தூரமாக துரத்திக்கிட்டே வராரு. துரத்திக்கிட்டே வரும்போது அந்த பையனை மறிக்கிறது ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவன் நிற்கவே இல்லை, ஓடிக்கிட்டே இருக்கிறான். அந்த அப்பாவை மறித்து கேட்குறேன், அவன் எதுக்காக ஓடி இருப்பான்னு சொல்லுங்க பார்க்கும். குடிக்கிறதுக்காக இல்லை, எதுக்காக ஓடி? நான் என்ன நினச்சேன், ஒரு இளநீ பிரிச்சிருப்பான், பக்கத்து காட்டுக்காரநாட்டுக்கு ஒரு பையனை துரத்திக்கிட்டு வரான், கொலை வெறியில் அந்த பையனை துரத்திக்கிட்டு வராரு. அவரை கேட்டேன், ஐயா நீங்கள் ஏன் அந்த பையனை துரத்திக்கிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். சார், இவன் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் ஒயின் ஷாப்புக்கு போயிட்டு குடிக்கிறதுக்கு போகிறான் சார். நான் ஏர் ஓட்டிக்கிட்டு இருந்தேன், அந்த ஏர் மாட்டை கூட விட்டுட்டு இந்த பையனை நான் அடித்து இந்த இது பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னால், ஐயா நீங்கள் அடித்தா அவனை சரி பண்ண முடியாது. அந்த பள்ளியினுடைய சம்பந்தப்பட்ட ஆசிரியரிடம் நான் நேரடியாக பேசினேன். பேசி இந்த பையன் பேரை சொல்லி இவனுக்கு ஆற்றுப்படுத்துங்கள், இவன் வந்து இந்த மாதிரி ஒரு பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் மிகப்பெரிய செல்வந்தர். தனது ஐநூறு தென்னை மரங்களையும் அடியோடு வெட்டி சாய்த்தவர். கல்லு குடிக்க கூடாது என்பதற்காக ஐயன் திருவள்ளுவன் அவர்கள் கல்லுண்ணாண்மை என்கின்ற அதிகாரத்தையே படைத்தவர். இந்த சமூகத்தை சீர்கழிப்பதற்கு போதைப் பொருள் தான் என்பதை எடுத்துக் கூறுகிறேன். நான் சொன்ன அனைத்து அறிஞர்களும் பேரறிஞர்களும் ஒருபோதும் மதுவை தொட்டதில்லை என்பதை மாணவர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று கருத்தரிப்பு மையங்கள் அதிகமாக காரணமாக இருப்பதற்கு காரணம் மதுவே. புற்றுநோய் அதிகமாக இருப்பதற்கு காரணம் மதுவே. இன்னொரு செய்தியை மட்டும் நான் சொல்கிற செய்தியெல்லாம் அறிவியல் பூர்வமான செய்தியும் கூட, உண்மையாக நடந்த செய்தியும் கூட. ஒலிம்பிக் போட்டியிலேயே உலகளவில் தலைச்சிறந்த ஒரு பெண் வீராங்கனை ரஷ்யாவை சேர்ந்த மரியா சரபோவா என்கின்ற ஒரு பெண்மணி, அவர்கள் டென்னிஸ் வீராங்கனை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள, ஏன்னா அவ்வளோ அழகாக விளையாடுவாங்க. ஏன்னா நூற்றி எழுபத்தஞ்சி சென்டிமீட்டர் உயரம் கொண்டவங்க. ஒரு அவங்க விளையாடுற எப்போ பற்றி யூடியூப்பில் கூட போட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவர்கள் உட்கொண்ட மெலோ மெலோனின் என்கின்ற போதைப்பொருள் பயன்படுத்தியதால் தனது வாழ்நாள் முழுக்க விளையாட முடியாது என்கின்ற ஒரு துயரமான செய்தியை அவர்களுக்கு அந்த வாடா என்கின்ற ஒரு கமிட்டி அவர்களுக்கு அறிவித்திருக்கிறது. வாடானா வேர்ல்டு ஆன்டி டோப்பிங் ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா, ஒருவன் ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிறான் அப்படின்னா ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. அந்த டெஸ்ட்டில் ஒரு சிறு அளவு கூட நம்ம போதைப் பொருள் எதுவுமே உட்கொண்டு இருக்கக்கூடாது. அதே போல் அவங்களுக்கு அந்த நிர்பந்தித்த மாத்திரை மருந்துகளை தவிர வேறு எதுவுமே அவங்க உட்கொள்ளக்கூடாது. நமது மருத்துவர் ஐயா அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களிடம் ஆலோசனை பெற்று மட்டும்தான் என்ன பண்ண வேண்டும், நம்ம எந்த மருந்தானாலும் எடுத்துக்கொள்ள வேண்டும். உலக அளவில் மது குடிக்கிறவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தினுடைய பேரு ஏ ஏ. சொல்லு பார்க்க, அந்த சங்கத்துக்கு பேர் என்ன? ஆல்காலிஸ். அந்த சங்கத்துக்கு பேர் சொல்லுங்க, ஆல்காலிஸ் அனபாலிஸ் அப்படிங்கிற அந்த சங்கம். அந்த சங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் குடிக்கிறானோ அவன்லாம் அந்த சங்கத்தில் போய் சேர்ந்துக்கலாம். யாரு யார் யாரெல்லாம் குடிக்கிறானோ அவன்லாம் அந்த சங்கத்தில் போய் சேர்ந்துக்கலாம். அந்த சங்கத்தில் சேர்ந்தா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ஆற்றுப்படுத்துவார்கள். ஆற்றுப்படுத்துவதில் மீன்ஸ் என்னன்னா, அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுப்பாங்க. இப்போ நம்ம டாக்டர் சார் இருக்கார்ல, அது மாதிரி இது குடித்தா இந்த இது படிக்கும். இப்போ சாராயம் குடிக்கிறதுனால என்ன பண்ணும்? கல்லீரல் கெட்டு போகுமா? புகை பிடிக்கிறதுனால என்ன பண்ணும்? நுரையீரல் கெட்டு போகுமா? பான் பராக் போடுறதுனால என்ன பண்ணப்படும்? பல்லில் இருக்கக்கூடிய புற்றுநோய் வருமா? இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு நோயாக வரும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க.